அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம், நல்ல நண்பர்கள் வந்து யாருக்கு கிடைப்பாங்க, நல்ல நண்பர்கள் யாருக்கு கிடைப்பாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்ல நண்பர்கள் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மூணு விதமான நண்பர்கள் உண்டு. பனைமரம் போன்ற நண்பர்கள், தென்னை மரம் போன்ற நண்பர்கள், வாழை மரம் போன்ற நண்பர்கள். பனை மரம் போன்ற நண்பர்கள், தென்னை மரம் போன்ற நண்பர்கள், வாழை மரம் போன்ற நண்பர்கள். இந்த பனை மரம் போன்ற நபர்களுக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா பனைமரம் தானாக வளரும். அப்போ பனைமரம் போன்ற நண்பர்களுக்கு நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அவர்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்து அவர்களை வந்து கவனித்து தான் அவர்கள் நண்பர்களாக இருக்கணுங்கிற அவசியங்களை அவங்க எப்பயுமே நட்பு என்பதற்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. தென்னை மரத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, தென்னை மரம் போன்ற நண்பர்களுக்கு என்ன சொன்னால் தண்ணி ஊற்றி தான் ஆகணும். ஏதாவது நட்பை வளர்ப்பதற்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அவர்களுக்கு வந்து அந்த உதவிகளையோ அல்லது வந்து என்ன சொன்னான்னா நம்மால் வந்து சில பொருள் இழப்பீடுகள் அல்லது என்ன கோட்டர் வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், இல்லை ஏதாவது ஒரு பீடி சிகரெட்டு எனிவன் இவன்கிட்ட போனால் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏதாவது என்ன சொன்னால் தண்ணி ஊற்றுவான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவன் தென்னை மரம். வாழை மரம் சொல்லவே வேண்டாம், அதுக்கு டெய்லி தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி நண்பர்கள் வந்து என்ன சொன்னா மூணு விதமான நண்பர்கள் தான் ஜோதிடத்தில் சொல்லப்படும். பனைமர நண்பர்கள் பிரச்சனை இல்லை. தென்னை மர நண்பர்களுக்கு கண்டிப்பாக என்ன செய்யணும், பொருளாதாரத்தை செலவழித்தான் ஆகணும். வாழை மர நண்பர்களுக்கு பொருளாதாரத்தை செலவழித்தாகணும். சரி, நமக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்களா கிடைக்க மாட்டார்களா அப்படிங்கிறது எதை வச்சு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு சூத்திரம் இருக்கும் இல்லையா? நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரம் 26வது நட்சத்திரம் தான் வந்து மைத்ரை தாரை, மைத்திரத்தாரை. மைத்ரைன்னா நட்பு. அப்போ நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். 26வது நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். அதற்கடுத்து 9வது நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால், 18வது நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால், 27வது நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் இவர்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். ஏன்னா வந்து 8வது 26வது வந்து மைத்திரை தாரை, 9 18 27 என்பது என்ன சொல்கிறேன்னா அதிமித்திர நட்சத்திரம். இதில் 18வது நட்சத்திரத்தில் இருக்கின்ற ஒரு கிரகம் இருந்ததுன்னா அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தட்சண வேதை அப்படின்னு. 18வது நட்சத்திரம் தட்சண வேதை.
இந்த 18வது நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் நட்பு இருக்கோ அவங்கள்ட்ட கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிடக்கூடாது. ஏன்னா தட்சணை வேதை, பொருளாதாரத்தை கொடுத்து வாங்குவதால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 18வது நட்சத்திரம். அந்த 18வது நட்சத்திரம் என்ன, எதில் வந்து என்ன சொன்னால் பொருளாதாரத்தில் வந்து ஒரு வீழ்ச்சியை வந்து கொடுத்துரும். எது? நட்பால். அன்றைக்கி அந்த 18வது நட்சத்திரத்தில் பணப்பற்றாக்குறைக்கு எங்கேயாச்சும் ஒருத்தர் நடத்துனீங்கன்னா அங்கே பிரச்சனை வந்துடும். அப்போ 18வது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த அது சார்ந்த ஒரு செயல் உள்ள நண்பர் தான் நமக்கு கிடைப்பார். கொடுக்கல் வாங்கல் ஒரு 2000 1000 வாங்கிட்டு 2 நாள் கழித்து கொடுக்குறது இப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து வாய்ப்பார். ஏன்னா தட்சண வேதை. அப்போ 27வது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் என்ன சொல்கிறாருன்னா வந்து மரியாதைக்குரியது, வணங்கத்தக்கது. 9ஆம் இடத்தில் இருக்கின்ற 9வது நட்சத்திரத்தில் இருக்கின்ற கிரகம் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து சளி பிடிச்ச மாதிரி 50% நன்மை, 50% என்ன சொன்னான்னா விஷம்தான். சளி பிடிச்சா எப்படி இருக்கும்? சளி பிடிச்சா வந்து மூக்கை வெட்டி போட முடியாது. அதே சமயத்தில் என்ன சொன்னா மூக்கில் தண்ணி ஒழுகிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த இடத்தில் கிரகம் இருந்தால் நண்பர்கள் இருப்பார்கள். அந்த நண்பர்கள் என்பதை வந்து என்ன சொன்ன பயன்படுத்துறது எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னா, 8வது நட்சத்திரத்தில் இருந்தால் ஓகே தான். ஏன்னா அது நம்மளுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கின்ற நட்சத்திரம் சேமத்தாரை நட்பாக இருக்கும். அது எந்த கிரகமும் அந்த கிரகம் ஆதிபத்தியத்துக்கு தக்கன தான் நட்பு வருவா. யாரும் வித்தியாசமாக கண்டிப்பாக வராது. வித்தியாசமாக டெஃபினட்டாக வரவே வராது. நீங்கள் அதை கவலையும் உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டுள்ளதோ உங்கள் ஜாதகத்துக்குள்ளே இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குதோ கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ என்ன சொல்கிறான்னா இதுதான் நண்பர்கள். இதில் நிறையா கிரகங்கள் போய் உட்காந்துருச்சுன்னு வைங்களேன். 8வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரம், 9, 18, 27, இந்த 5 நட்சத்திரங்களில் கிரகங்கள் அதிகமாக இருந்ததுன்னா வத வதன் நண்பர்கள் இருப்பாங்க. இருந்தாலும் நான் சொன்ன விதிமுறைப்படி 9வது நட்சத்திரத்தில் கிரகம் இருந்துவிட்டால் அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 50% லாபம், 50% நட்டம். 18வது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த நண்பரிடம் கொடுக்கல் வாங்கல் வைத்து கொள்ளக்கூடாது. 27வது நட்சத்திரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு கிரகம் இருந்தால் அது சார்ந்த நண்பரிடம் நீங்கள் வந்து என்ன சொன்னா நல்லா இன்க்ளூடிங்கை பழகலாம், நல்ல ஒரு ஆதிபத்தியம் கண்டிப்பாக கிடைக்கும். 8வது நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நீங்கள் வந்து நல்லா பிரச்சனை இருக்காது, பொருளாதார வலிமை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 8வது நட்சத்திரம் பண நட்சத்திரம் தானே சாஸ்திரம் சொல்லி. 26வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்லலான்னா அது உங்களுடைய ராசிக்கு வந்து என்ன 12ஆம் இடத்துல இருக்கும். அந்த 12ஆம் இடத்துல இருக்கிற அந்த நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் வந்து என்ன சொன்னான்னா வந்து இன்டீரியர் லைஃப்பில் இருக்கிற வந்து ரகசிய விஷயங்களை பேசி வந்து ஆறுதல் அடைஞ்சிக்கலாம். இன்டீரியர் 12ஆம் இடம் வந்து 12ஆம் இடம் என்பது வந்து என்ன சொன்னால் நம்மளுடைய அயனசயன போகம். அதே சமயத்தில் வந்து கட்டில் சார்ந்த விஷயங்கள், அதில் இருக்கிற பிரச்சனைகள், அதில் இருக்கிற சங்கடங்களை வந்து அளவலாகுவதற்கு இந்த நண்பர்களை பயன்படுத்தலாம்.
பயன்படுத்திக்கலாம். அவங்க வந்து அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு சொல்யூஷனாக இருப்பாங்க. இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கான 100% இருக்குது. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இதில் வந்து நம்ம என்ன சொன்னோன்னா இந்த பனைமர நண்பர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அவங்க எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. தென்னை மரமும் வாழை மர நண்பர்கள் என்ன சொன்னாங்கன்னா தண்ணீர் ஊற்றி தான் ஆக வேண்டும் என்பது வந்து ஒரு விதி. இதை வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். ஏன்னா ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரே ஒரு விதி மட்டும் கிடையாது, நிறையா பேசலாம். நிறையா இன்னும் கின்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நேற்று எடுத்து வச்சதை இன்றைக்கி பேச முடியல. நாளைக்கு நல்லா புது புது கருத்துக்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கண்டிப்பாக கொடுப்பேன். நிறையா வந்து என்ன சொன்னேன்னா கர்மவினை தீர்வதற்கு, பணம் வந்து நித்தமும் வருவதற்கு, உடல் வந்து புஷ்டியாக, நிறைய விஷயங்கள். நேற்று வந்து ஒரு 12 மணி ஆச்சு நான் படுக்கிறது. ஏன்னா கின்ஸ் எடுத்துகிட்டே இருந்தேன். இன்னும் வந்து நிறையா எடுத்து வச்சேன்னு சார் டெய்லி ஒரு 3-4 வீடியோ கண்டிப்பாக போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிற காரணத்தினால நம்ம செயல்பட்டு கொண்டு இருக்கோம். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் இதுதான் நல்ல நண்பர்கள் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான பகுதி. இதை நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. நம்மளுடைய 8வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரம், 9, 18, 27வது நட்சத்திரங்கள் மைத்திர பரம மைத்திரை தாரைக்குண்டான நட்சத்திரங்கள். இதில் கிரகம் இருந்தால் நம்ம கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா உண்மையான இது ஆண் நண்பர்களாகவும் இருக்கலாம், பெண் நண்பர்களாகவும் இருக்கலாம். நம்ம பயன்படுத்துகின்ற விதம் கொச்சையாக எதையுமே நினைக்கக்கூடாது. கொச்சையாகவே எதையுமே நினைக்கக்கூடாது. எதுவுமே வந்து என்ன யாரையுமே வந்து என்ன சொல்லலான்னா வந்து இமீடியட்டாக வந்து என்ன சொல்லலான்னா வந்து இந்த ஒரு காயப்படுத்துதல் தன்மைகள் இதெல்லாம் நிறையா இப்போ யூடியூப்பில் வந்து ஒரு சின்ன விஷயம், ஒரு பெண்மணி ஓரளவு நல்ல ஸ்டேஜ் உள்ள ஒருத்தர் வந்து அவங்க அவங்க ஜோதிட கருத்துக்களை வந்து நல்லா பண்ணுறாங்க. அதில் போய் வந்து அந்த அம்மா வந்து ஒருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கோடி நாயன்னு எழுதியிருக்கான். அதெல்லாம் வந்து ஒரு மனிதாபிமானம் இல்லாத தன்மை. ஏன் அப்படி எழுதணும்? ஒருத்தர் ஏதோ கருத்து சொல்கிறாங்க, நான் எல்லா கருத்துக்களையும் பார்ப்பேன். ஆனால் வந்து என்ன சொன்னால் அதில் குறைகள் இருந்தால் நம்ம வந்து என்ன சொல்லணும்னா அவங்களுக்கு சுட்டி காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களுக்கு தெரிந்த ஒரு சிற்றறிவு, அதை அவங்கள போய் நம்ம வந்து திட்டுறதுனாலையோ வருத்தப்படுத்துவதனாலேயோ நிறையா வந்து நீங்கள் பாவங்களை வந்து எப்படி இழுக்கிறீர்கள் என்று சொன்னால் அதது பாட்டுக்கு வந்து பேசாமல் தான் போய்கிட்டு இருக்கு கர்மா. நம்ம போய் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து இழுக்கிறோம். ஒருத்தர்கிட்ட போகிறோம், ஒரு செயலை நடத்தி கொடுங்கன்னு சொன்னால் அவங்க பணம் கேட்டால் பணம் கேட்காங்கன்னு சொல்கிறது வந்து எவ்வளோ பெரிய குற்றம். இப்போ ஜவுளி கடைக்கு போகிறோம், துணி எடுக்கிறோம், அவன் அப்படி பில்லை பார்த்தானா அந்த பில்லில் ஏதாவது ஒத்த பைசா குறைக்க முடியாது, எதுலேயுமே குறைக்க முடியாது. எந்த வந்து ஒரு நீங்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போங்க, அவன் விலை பில்லு போட்டு வச்சுருக்கிறான், இது ஏன் இதுக்கு என்ன பில்லு அப்படின்னு வந்து நம்ம கேட்க முடியாத ஒரு நிலைமையில் இருக்கோம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கல்வியை வந்து படித்தவர்களிடம் வந்து என்ன சொன்னால் நீங்கள் ஒரு காரியத்தை செயல்படுத்த வேண்டும் என்று கேட்கிறீர்கள், ஆனால் அவர் கூலி கேட்டார் என்று சொன்னால் அதை வந்து நீங்கள் தவறாக நினைப்பது, அவரிடம் நீங்கள் போய் வந்து இந்த மாதிரி காரியத்தை நடத்தி கொடுங்கள் என்று கேட்காமல் இருந்து அவருக்கு கூலி கேட்டால் தான் நீங்கள் வருத்தப்படணும். அது அவருடைய தகுதிக்கு தக்கன கூலியாக இருக்கும். அவர் தகுதின்னு ஒன்று இருக்கு இல்லையா? எல்லாருக்குமே ஒரு தகுதின்னு இருக்குது. ஒன்றாம் வாத்தியாருக்கு எவ்வளோ சம்பளம், ரெண்டாவது வாத்தியாருக்கு எவ்வளோ சம்பளம், அஞ்சாவது வாத்தியார். அதே ஒரு ஸ்கூலில் வந்து ஹெட்மாஸ்டருக்கு நிறைய சம்பளம் இருக்குது, அதுக்கு என்ன செய்ய முடியும்? அவரும் வாத்தியார் தான். காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கார், அவரும் வாத்தியார் தான், அவருக்கு சம்பளம். அப்போ ஒவ்வொரு விதத்திலும் என்ன சொல்லலாம்னா, எந்த ஒரு மனிதனும் தயவுசெய்து இனிமேல் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒன்று நீங்கள் ஒரு காரியமாக வந்தால் உங்களிடம் என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் பணம் கேட்காமல் வந்து இந்த உலகத்தில் யாராவது செய்து கொடுத்தால் அங்கே நிறையா போங்க, தாராளமாக போங்க. ஆனால் பணம் கேட்பது தவறு என்று தயவு செய்து யாரும் நீங்கள் சொல்லக்கூடாது. ஜீவனத்திற்கு வந்து என்ன செய்வாங்க, அவங்கவுங்க படித்ததை வச்சு தான் அந்த அதில் இருந்தானே ஜீவனத்தை வந்து என்ன செய்யணும் எடுக்க முடியும். அதை யோசனை பண்ணி பார்த்துருங்க. அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சில ஏரியாக்கள் இருக்குது, அங்கேருந்து மனுஷனை வரவே விடக்கூடாது. ஆமாம், எங்கள் ஏரியாவிலெல்லாம் சில ஏரியாக்கள் பொண்ணே விட மாட்டாங்க. என்ன காரணம்னா அந்த ஏரியா இன்னும் திருந்தவே இல்லை. அதே மாதிரி இன்னும் சில இடங்கள் வந்து என்ன சொன்னால் திருந்தவே இல்லை. காரணம் வந்து என்ன சொன்னான்னா, அவன் அறிவாளியாகவே நினைத்து கொண்டே இருப்பான். ஆனால் அறிவாளியாக நினைத்து கொண்டு என்ன சொல்கிறான்னா வந்து அவனால் எதுவுமே சாதிக்க முடியுமா அப்படின்னு அந்த அந்த அறிவாளின்னு நினச்சிட்டு வந்து நம்ம எதுக்கு உட்கார்றோன்ட்டு 1000 குறைகள் இருக்கும். ஆமாம், கடவுள் வந்து என்ன சொன்னால் கப்பை கிழிச்சு வச்சுருப்பார், நல்லா வச்சுருப்பார். அதை உணராமலே வந்து என்ன சொல்லணும்னா இங்கே வந்து பேசுவான். இப்பேற்பட்ட மக்கள்லாம் நிறையா இருக்காங்க, பார்த்துட்டோம். அதனால் வந்து என்ன சொன்னான்னா, இதுதான் ஜோதிடத்துடைய இந்த நல்ல நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வீடியோ. பார்த்து பலன் பெறுங்கள். எல்லாரும் கவனமாகவே இருக்கும், இதே காலங்கள் அப்படி இருக்குது அப்படின்னு கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.